அலர்ஜி இப்போ நம்ம ஊருக்கு ஒரு பொருள் சாப்பிட்டா அது ஏதோ ஒன்று நம்மளோட உடம்புக்கு ஒத்துக்கொள்ள அலர்ஜி. பேஷண்ட் வந்து சொல்கிற, இப்போ எந்த மகனுக்கு ரம்புட்டங்க அலர்ஜி சார், கிலோ கணக்கில் திண்டான், அதால தான் இப்போ அலர்ஜிக்கு ஆயிக்கு. இல்லைங்க, அலர்ஜின்னு சொல்கிறது ஒவ்வாமை. நம்மட உடம்புக்கு அது செலுத்தப்பட்டால், அந்த பதார்த்தம் போனால், இரத்த ஓட்டத்திலேயோ உடம்புலையோ பட்டு போனால் நமக்கு அலர்ஜி வரும். அது வந்து அமௌண்ட்டில் இல்லைங்க, கிலோ கணக்குலையோ கரண்டி கணக்குலையோ இல்லை, ஒரு துளி, அது விஷம், எங்களோட உடம்புக்கு விஷம் மாதிரி. ஒரு துளி பட்டாலும் ஓகே. உதாரணமாக ஒரு சூர மீன் அலர்ஜி உள்ள ஒருத்தர் இருக்கார், இல்லாட்டி சிக்கன் அலர்ஜி உள்ள ஒருத்தர், அவருக்கு சூர மீனையோ இல்லாட்டி சிக்கன்லேயோ போட்ட கரண்டி ஸ்பூனை எடுத்து பருப்பு கறி சர்வ் பண்ணி கொடுத்து அந்த பருப்பு கறியை தின்றாலும் அவருக்கு அலர்ஜி வரும். இப்போ அமௌண்ட்ல இல்லை, அந்த பொருள் எவ்வளோ போகுதுன்னு பதார்த்தத்தில் இல்லை, குறிப்பிட்ட அளவு போனாலும் சரி, கொஞ்சமாக போனாலும் சரி, அலர்ஜி உடனே வரும். Thank you.